Vairanenjam Vairanenjam.
என்னம்மா தோசை கல்லுல களி கிண்டிக்கிட்டு இருக்க? தள்ளு, நான் சுட்டு தரேன்.
அத்தை, முதல்ல ரெண்டு மூணு தோசை அப்படிதான் இருக்கும். போக போக எல்லாம் சரியாயிடும். என் புருஷன் வேற ஆசையா ரவா தோசை கேட்டிருக்காரு.
ஓ
அதை நான் சுடாம உங்களுக்கு விட்டு கொடுப்பேன்.
அம்மா தாயே, நான் எதுவுமே செய்யலம்மா, நீயே உன் புருஷனுக்கு சுட்டு கொடு. இது பாரு, அந்த தீய கொஞ்சம் கம்மியா வச்சுக்கோ. முதல்ல கொஞ்சம் தண்ணியை தெளிச்சிட்டு பேப்பரை போட்டு நல்லா அழுத்தி தேய்ச்சிட்டு தோசை சுட்டேன்னா நல்லா எடுக்க வரும்.
ஐயோ அத்தை பிளீஸ், இது கூட தெரியாமையா கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்த வந்திருக்கேன். சும்மா இருங்க கொஞ்ச நேரம்.
அம்மா தாயே, வாழ வந்த மகாலட்சுமி, நான் ஒண்ணுமே சொல்லலம்மா.
உமா, யாரோ வந்திருக்காங்க, யாருன்னு வந்து பாரு.
ஐயோ, எங்க அம்மா சரியான சோம்பேறி. அத்தை நீங்க போய் யாருன்னு பாருங்க, போங்க.
உத்தரவுமா, இதோ போய் பாக்குறேன்.
ம், சீக்கிரம் போங்க.
யாருமா, என்ன வேணும்?
மிஸ்டர் ஜீவா வீடு தானே?
ஆமா,
அவரை பார்க்கணும்.
உள்ளவா வாம்மா. நீ யாருமா, என்ன விஷயமா வந்திருக்க?
சாரோட அசிஸ்டன்ட். எல்லா மெயின்டெனன்ஸும் நான் தான் பாத்துக்கிறேன். ஜீவா ரெடி ஆயிட்டாரா?
ஜீவாவா? யார் இவ? என் புருஷன் பேரை சொல்லி பேசுறா? நான் கூட அப்படி சொன்னது இல்லையே. ம், இருடி வரேன்.
ஏமா பாப்பா, நீ போட்டுக்கிற Dress ரொம்ப நல்லா இருக்கே, எங்க வாங்குன, என்ன விலை?
விலையெல்லாம் தெரியாது ஆண்டி. என் பர்த்டேக்காக பக்கத்து வீட்டு அங்கிள் தான் வாங்கி கொடுத்தாரு.
ம்
என்ன சம்பந்திமா, இப்ப இதெல்லாம் தேவையா நமக்கு?
ஐயோ பாருங்க, நல்லா இருக்குல்ல?
அம்மா,
உமா, இந்த பொண்ணு.
அத்த நான் பாத்துக்கிறேன். அடுப்புல தோசை இருக்கு, நீங்க போய் பாத்துக்கங்க. ம் ம்
ம்,
ரொம்ப அழகா இருக்கு. அழகா இருக்கு என்ன, அதுக்கு என்ன?
ம். Hi, I am Missus Jeeva. நீங்க?
ஹலோ மேம், நானே உங்களை நேர்ல பார்க்கணும்னு நினைச்சேன்.
ம்,
Really you are very very lucky. Sir மாதிரி ஒரு அறிவாளி யாருமே கிடையாது. அவரை மாதிரி கிடைக்கிறது கஷ்டம். சார் ரொம்ப ஹேண்ட்ஸம். கை கொடுங்க மேடம்.
நீ யாரு நான் கேட்டேன்.
நான் சாரோட அசிஸ்டன்ட். ஆபீஸ்ல எல்லாமே நான் தான். ஒரு கேஸ் விஷயமா மகாபலிபுரம் போகணும். அதுக்கு சாரை பிக்கப் பண்ணிட்டு போகணும்.
என்னது, பிக்கப் பண்ண வந்தியா?
யா, அவ்வளவு தூரம் பைக்ல போக முடியுமா? அதான் சாரை பிக்கப் பண்ண கார் கொண்டு வந்திருக்கேன்.
சரி, நீ வேலைக்கு சேர்ந்து எத்தனை நாள் ஆச்சு?
Just five days.
உன் பேர் என்ன?
Sathi Leelavathi. Sathi Leelavathi. But sir என்ன சதி சதின்னு செல்லமா கூப்பிடுவாரு.
சதியா சதி, உன்னை ஒரே மிதி. ஆமா, எவ்வளவு தைரியம் இருந்தா ஏன் புருஷன் அழக பத்தி நீ என்கிட்டயே வர்ணிப்ப? இதுல பிக்கப் வேற பண்ணுவியா? யாடி நீ? எந்த ஏரியா, எந்த காலேஜ்? நான் யார் தெரியுமா? Queen Mary's queen. ஒண்ணு ஒண்ணு என்னடி சாரு?
மேம், நீங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க சார். சார், ஜீவா சார், என்ன வந்து காப்பாத்துங்க மேம், ப்ளீஸ்
ஒண்ணு
ஏய் உமா, ஏய் என்ன பண்ற நீ?
என்ன விட்டுடுங்க மேம்.
உமா, அவ என்னோட ஆபீஸ் ஸ்டாஃப்.
அது எனக்கு தெரியும். முதல்ல அவளை இங்க இருந்து போக சொல்லுங்க.
உமா, நான் தான் அவளை வர சொன்னேன்.
போக சொல்ல போறீங்களா இல்லையா?
உமா,
ஐயோ வேணாம் சார், நான் போயிடுறேன். உங்க வைஃப் ரொம்ப சாஃப்ட்னு சொன்னீங்க.
ஏய், என்ன போலியா நீ?
ஐயோ நான் போயிடுறேன் போயிடுறேன் மேம்.
போ. ஏய் புடிடி புடி.
என்ன பொண்ணு உமா நீ இப்படி பிஹேவ் பண்ற?
நான் அப்படிதான் பிஹேவ் பண்ணுவேன். இந்த பொண்ணை வேலைக்கு சேர்த்து அஞ்சு நாள் ஆச்சுன்னு சொல்றா. என்கிட்ட ஒரு வார்த்தையா சொன்னீங்களா? பேரு பாரு, சதி லீலாவதியம். பேர்லயே சதி வச்சிட்டு இருக்கா. அவ போட்டிருந்த Dress பாத்தீங்களா? அது பக்கத்து வீட்டு அங்கிள் வாங்கி கொடுத்தாரா. இதுல உங்களை பிக்கப் வேற பண்ணிட்டு போக வந்திருக்கா.
உமா, நான் தான் அவளை டிராவல்ஸ்ல இருந்து ஒரு காரை புக் பண்ணிட்டு வர சொன்னேன். ஒரு கிளைண்ட்டை பார்க்கறதுக்காக மகாபலிபுரம் போகணும்.
ஏன் இவ்ளோ பெரிய சென்னை சிட்டில உங்களுக்கு வேற கிளைண்டே கிடைக்கலையா?
சரி, இப்ப நான் என்ன பண்ணணும்?
முதல்ல அவளை வேலையை விட்டு அனுப்புங்க. உங்க ஆபீஸ்ல ஒரு லேடி கூட இருக்க கூடாது. கூட்டி பெருக்கிறது கூட ஒரு ஆம்பளையா தான் இருக்கணும்.
உமா, அதை ஒரு வயசான பாட்டி செஞ்சுட்டு இருக்காங்க, அவங்க வேலையும் கெடுக்கணுமா?
வேண்டானா வேண்டாம், அவங்க வேலையே செய்ய வேண்டாம். வேணும்னா மாசம் மாசம் என்கிட்ட வந்து சம்பளம் மட்டும் வாங்கிட்டு போக சொல்லுங்க. இத பாருங்க, உங்க அழகுக்கும் அறிவுக்கும் பல பொண்ணுங்க வலை விரிப்பாங்க. உங்களுக்கு எப்படிதான் கட்டி காப்பாத்த போறேன்னு தெரியல. அவ வேற உங்க அழக ரசிக்கிறா. உங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்குங்க. உங்களை நான் என் கண்ணுக்குள்ளேயே வச்சு பாதுகாக்கணும். ஏன்னா நான் உங்களை அந்த அளவுக்கு லவ் பண்றேங்க. சரி, நீங்க உட்காருங்க, நான் போய் தோசை கொண்டு வரேன். ம், நாளைக்கோ இல்ல நாளை மறுநாளோ திடீர்னு உங்க ஆபீஸ்க்கு வந்து நான் பாப்பேன். ஒரு பொம்பளை அங்க இருக்க கூடாது, சரியா? சரியா? வாய திறந்து சொல்லுங்களேன்.
ஆ சரி.
ம்.
சமந்தி, என் பொண்ண பாத்தீங்களா? இப்படி ஒரு பொண்டாட்டி கிடைக்க உங்க புள்ள கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆமாமா, இன்னும் கொஞ்ச நாள்ல என் புள்ளைய பீரோல வச்சு பூட்டிட்டு சாவி எடுத்து இடுப்புல சொருகினாலும் சொருகுவான் உங்க பொண்ணு. நல்ல கூத்து இது.
நல்லதானே? பொறாம.
மேடம், இது சக்தியோட ரிப்போர்ட் மேடம்.
ஆமாம்மா, அவங்க ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இது சக்தியோட ரிப்போர்ட்டா?
ஆமாம் மேடம், லாஸ்ட் டைம் நடந்த மாதிரி எந்த குழப்பமும் வந்துடக்கூடாதுன்னு தான் நானே பக்கத்துல இருந்து வாங்கிட்டு வந்தேன் மேடம்.
ஓ my God, சீக்கிரம் அவங்கள வர சொல்லுங்க.
Okay madam.
கடவுளே, என் குழந்தைங்க நல்லபடியா இருக்கணும். டாக்டர் அம்மா நல்ல ரிசல்ட்டா சொல்லணும்.
மேடம், உங்களை டாக்டர் அம்மா வர சொல்றாங்க.
மாமி, நீங்க இங்கே இருங்க, நான் போய் டாக்டரை பார்த்துட்டு வரேன்.
முடியாதும்மா, நானும் உன் கூட தான் வருவேன். என்ன ஏது உன் உடம்பு இருக்கிற நிலைமை என்னன்னு நேக்கு தெரிஞ்சாகணும். இத பார், நீ குழந்தைய பெத்து எடுக்கிற வரைக்கும் எல்லா பொறுப்பும் என்னோட தான். வா, நானும் வரேன்.
மாமி. ஆ சரி, நான் உட்காந்துருக்கிறேன்.
நீ வேண்டாம், நீ இங்கே இரு. வா.
வாங்க. ஆ வணக்கம், உட்காருங்க.
டாக்டர், இன்னைக்கு செக்கிங் ரிப்போர்ட்ஸ் எப்படி இருக்கு? என் குழந்தைங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லையே? ஆரோக்கியமா இருக்குல்ல?
உன் குழந்தை மட்டும் ஆரோக்கியமா இருந்தா பத்தா சக்தி, நீயும் ஆரோக்கியமா இருக்கணும். டாக்டர் அம்மா, நேக்கு பயமாவே இருக்கு. நல்ல விஷயமா சொல்லுங்க.
பயப்பட வேண்டியதில்ல, சக்தி எப்பவுமே அதிர்ஷ்டசாலிதான்.
டாக்டர்,
ஆமா சக்தி, ஒரு கெடுதல் நடந்தா உடனே ஒரு நல்லதும் நடக்கும்னு சொல்வாங்க. என்னால நம்பவே முடியல, உன் ஹெல்த்ல நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. இனிமே உனக்கு எந்த பயமும் வேண்டாம். நீ ஆசைப்பட்ட மாதிரியே உன் வயித்துல இருக்கிற ரெட்ட குழந்தையையும் நல்லபடியா பெத்தெடுக்கலாம்.
நிஜமாவா சொல்றீங்க டாக்டர்? என் உடம்புல இருந்த ப்ராப்ளம் எல்லாம் சரியாயிடுச்சா?
சரியாயிடுச்சு, நீ நல்லா ஆரோக்கியமா தான் இருக்க. இப்ப நான் கொடுத்த மெடிசன் மட்டும் இல்ல, உனக்குள்ள இருந்த தன்னம்பிக்கை தான் உன்னை இந்த அளவுக்கு குணப்படுத்தி இருக்கு.
உன் உடம்பு இருக்கிற கண்டிஷன் பத்தி உன் ஹஸ்பண்ட் கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்ட. நான் உண்மையிலே உன்னை நினைச்சு ரொம்ப பயந்து போயிருந்தேன் சக்தி. ஆனா அதிசயம் நடந்த மாதிரி உன்னோட ஹெல்த் கண்டிஷன் நல்லா இம்ப்ரூவ் ஆயிருக்கு.
Thank you doctor, thank you very much.
நீங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறேள்? எனக்கு ஒண்ணுமே புரியல. இவ்வளவு நாளா சக்தி உடம்புல என்ன பிரச்சனை இருந்தது, இப்ப எப்படி சரியாச்சு? டாக்டர், நீங்க இருக்கிற பிஸியில வீடு தேடி வந்து சக்தியை பார்த்துண்டேள், அடிக்கடி போன் பண்ணுவேள். சொல்லுங்கோ, சக்திக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்கோ.
மாமி, சக்தியோட உடம்பு ரொம்ப வீக்கா இருந்தது. ரொம்ப அனிமிக்கா வேற இருந்தாங்க. ஹைப்பர் டென்ஷன் வேற. அதனாலதான் அடிக்கடி மயக்கம், ஃபிட்ஸ் எல்லாம் வந்தது. கொஞ்சம் சீரியஸ் கண்டிஷன்ல தான் இருந்தாங்க. இந்த குழந்தைய சுமக்காத சக்தி உனக்கு ஆபத்துன்னு சொல்லியிருந்தேன்.
பகவானே,
சக்தி பிடிவாதமா மறுத்துட்டாங்க.
என் மாமனாரோட ஆத்மா தான் என் வயித்துல குழந்தையா பொறுக்கும்னு நான் ஆழமா நம்புறேன் டாக்டர். அப்ப நான் எதுக்காக பயப்படணும்? அந்த நம்பிக்கை இருக்கும்போது ஆண்டவன் என்னை எப்படி கைவிடுவா?
என்ன சக்தி இது? இவ்வளவு பெரிய விஷயத்தை என்னண்டு நீ மறைச்சிட்ட?
இப்ப நல்லது நடந்திருக்கு மாமி, விட்டுருங்க.
டாக்டர், உங்களுக்கே தெரியும், செய்யாத குற்றத்துக்காக என் ஹஸ்பண்ட் ஜெயில இருக்காரு. அவருக்கு அங்க இருக்கிற கஷ்டம் பத்தாதுன்னு என்ன பத்தின கவலை வேற. அவரு உங்ககிட்ட பேசணும்னு ஆசைப்பட்டு இந்த மொபைல்ல பேசியிருக்காரு, கேக்குறீங்களா?
நிச்சயமா சக்தி.
ஆ,
சக்தியோட ஹெல்த் கண்டிஷன்ல ஏதோ ப்ராப்ளம் இருக்கு. அதை நீங்களும் சக்தியுமா சேர்ந்து என்கிட்ட மறைக்கிறீங்கன்னு நான் எப்போ புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ நான் சக்தியை பிரிஞ்சு ஜெயிலில் இருக்கேன். எனக்கு என் சக்தியும் அவ வயிற்றுல வளர்ற ரெண்டு குழந்தைங்களும் தான் ரொம்ப முக்கியம். நீங்கள் தான் என் சக்தியை பார்த்துக்கணும். சக்தி நல்லபடியாக ரெண்டு குழந்தைங்களையும் பெத்தெடுக்கணும். இதுக்கு நான் உங்களை மட்டும்தான் நம்புறேன். Please doctor.
கவலைப்படாத சக்தி, உன் புருஷனோட நம்பிக்கை வீண் போகல. எனக்கு முன்னாடி ஆண்டவன் உன்னை காப்பாத்திட்டான். உனக்கு ஒரு குறையும் வராது. டெஸ்ட் ரிப்போர்ட் ரிசல்ட்ட உடனடியா வைரத்துக்கிட்ட காமி, அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார்.
நிச்சயமா டாக்டர். இதை அவர்கிட்ட சொல்லி சந்தோஷப்படுறதை விட எனக்கு வேற என்ன சந்தோஷம் இருக்க போகுது? உடனே தெரியப்படுத்துறேன்.
இப்படி ஒரு புருஷன் அமைஞ்சதுக்கு உண்மையிலே நீ ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். எப்படி உன் நம்பிக்கை உன் உடம்ப காப்பாத்துச்சோ அதே மாதிரி உன் புருஷனையும் சீக்கிரம் விடுதலை பண்ணிடும். கவலைப்படாத.
வரேன் டாக்டர்.
சக்திமா, சின்ன முதலாளி சின்ன முதலாளி அம்மா எப்படி இருக்காங்க? டாக்டர் என்ன சொன்னாங்க?
நல்லா இருக்காங்க, ஒரு பிரச்சனையும் இல்ல.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் உன் முகத்துல சந்தோஷத்தை பார்த்தோன்னே நினைச்சேன் நான்.
சரி சரி, பேசிண்டே இருக்காத, சீக்கிரமா போய் வண்டி எடு.
ரைட்டு,
கோவிலுக்கு போய் சக்தி பேருக்கு அர்ச்சனை பண்ணணும்.
சந்தோஷமா போவோம், நம்மள யார் தடுக்க போறா? நான் அப்படியே மருந்து வாங்கிட்டு வந்துடுறேன், வாங்க.
சரி.
அம்மாடி தெய்வமே, வயிற்று புள்ள தாச்சு நீங்க இவ்வளோ வேகமாக வண்டி ஓட்டுறீங்க, பயமா இருக்கு தெய்வமே.
அருணாச்சலம், நான் மகாராணினா என் வயித்துல இருக்கிறவன் மாவீரன். என் குழந்தை எதுக்குமே பயப்படக்கூடாது. இறங்கு.
சக்தி, இவ்வளவு சோதனையிலையும் என்னால சந்தோஷத்தை தாங்க முடியல. தலைக்கு வந்தது தலப்பாயோட போயிடுத்துன்னு டாக்டர் சொன்னதும் என் மனசுல சந்தோஷம்.
ஒரு நிமிஷம். ஏக்கா, ஏக்கா, எப்படி சக்தி அக்கா, எப்படி உன்னால மட்டும் முடியுது? புருஷன்காரன் ஜெயிலுக்கு போய் களி தின்னுட்டு உட்காந்துட்டு இருக்கான். புருஷன் இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற இந்த நேரத்துலயும் சந்தோஷமா வேலைக்காரன் துணையோட ஹாஸ்பிட்டல் வரைக்கும் வந்திருக்க. என்ன செக்கப்கா? உன் வீட்டுக்காரன் ஜெயிலுக்கு போன டென்ஷன்ல உன் கர்ப்பம் காலாவதியாயிருக்கும்னு நினைச்சேன்.
ஏய், நான் கடைக்கு பேசு, இல்ல இழுத்து வச்சு நறுக்கிடுவேன்.
ஷோ, என்ன நான் இங்கெல்லாம் பேசிட்டு இருக்கேன், தேவையில்லாம நீ எதுக்கு குறுக்க வர?
நந்தினி,
மாமி, அவ பேசுறது பேசட்டும் விடுங்க.
பேசுவேன் பேசுவேன், நல்லா பேசுவேன். உன் புருஷன் வேற ஜெயிலுக்கு போயிருக்கானே, இதை விட எனக்கு வேற என்ன சந்தர்ப்பம் அமையும்? கண்டிப்பா பேசுவேன்.
நானாவது என் மாமியார குடோன்ல தான் அடைச்சேன். ஆனா நீ உன் புருஷனோட திட்டம் போட்டு அவளை தீர்த்து கட்டிட்டியே. பொம்பளை தாதா ரேஞ்சுக்கு பிளான் போடுற உனக்கு எப்படி நல்லபடியா குழந்தை பிறக்கும்னு நினைக்கிற?
ஏய், நீ அளவுக்கு அதிகமா பேசின்னு இருக்க. உன் விஷயத்துல சக்தி ரொம்ப பொறுமையா போயின்னு இருக்கா. எதுக்கும் ஒரு லிமிட் இருக்கு. நீ அவளோட பொறுமைய சோதிக்காத சொல்லிட்ட.
ஓ, மேடம்க்கு நீங்க தான் மைக்கோ?
அப்படியே வச்சுக்கோ. என்ன பண்ணணுங்கிற?
இது பார், எதுக்கு என் மாமியார உன் புருஷனோட திட்டம் போட்டு கொன்ன அத முதல்ல சொல்லு.
யாரடி கொலை பண்ணது? என் புருஷனை கொலை பண்ணாரு, அதை நீ பாத்தியா?
அதான் பத்திரிக்கையிலயும் டிவிலயும் போட்டோ போட்டு நார் அடிச்சிட்டாங்கல்ல.
நிறுத்தடி. திட்டம் போட்டு உன் புருஷனை வச்சு கொலை பண்ணிட்டு என் புருஷனை நீ ஜெயிலுக்கு அனுப்பிட்ட. எனக்கு எதுவும் தெரியாது நினைச்சிட்டு இருக்கியா? நன்றி கெட்ட ஜென்மமே. உன்னை இந்த கையால தூக்கி வளர்த்து சோறு ஊட்டி படிப்பு சொல்லி கொடுத்து உன்னோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நான் கோயில் கோயிலா ஏறி இறங்குனபடி நீ என் வாழ்க்கையை கெடுக்க பாக்குறல. வாழ்க்கை நான் என்னன்னு உனக்கு புரிய வைக்க போறேனா இல்லையான்னு பாரு.
புரிய வைக்க போறியா? எப்படி புரிய வைக்க போற சொல்லு சொல்லு.
ஏய், உன் புருஷன் ஆனந்த் அத்தை கிட்ட கொன்னுடுவேன்னு மிரட்டினது, அந்த பழைய வைரத்து மேல போட்டு வைரத்தையும் சக்தியையும் பிரிச்சிருவேன்னு சொன்னது எல்லாத்தையும் அத்தை என் புருஷன் கிட்ட சொல்லிட்டாங்க. இந்த ஒரு விஷயத்திலேயே உண்மையான குற்றவாளி யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனந்த கோர்ட்ல ஏத்துவேன். ஆனந்துக்கும் உனக்கும் தண்டனை வாங்கி கொடுப்பேன். நீங்க அனுபவிக்கத்தான் போறீங்க.
நீ நல்லவ, நான் கெட்டவ. ம்,
நீ கெட்டவதான் இந்த ஊர் உலகத்துக்கே வெளிச்சம் போட்டு காட்டுறேன் பாரு.
அதையும் பார்த்தலாம் சகோதரி. Let's start the game. ஏற்கனவே உன் புருஷன் ஜெயிலுக்கு போய் நீ நடுத்தரவுக்கு வந்துட்ட. உன் பிசினஸையும் லாஸ் பண்ணி உன்னை பிச்சைக்காரி ஆக்குறனா இல்லையான்னு பாரு.
உன் பணத்திமிர அடக்கி உன்னை பரதேசியாக்கி வாழ்க்கைனா என்னன்னு உனக்கு புரிய வைக்க போறேனா இல்லையான்னு பாரு.
என்ன தெய்வமே, அது லட்சுமி வெடி மாதிரி வெடிச்சிட்டு போகுது, நீங்க புஷ்வான மாதிரி அமுங்கி போயிட்டீங்க.
ஏதோ புருஷன் ஜெயிலுக்கு போயிருக்கானே பாவம் விட்டுடலான்னு நினைச்சேன். ம், இனிமே விட மாட்டேன். இந்த நந்தினி எவ்வளோ பயங்கரமானவன்னு அவளுக்கு காட்டதான் போறேன்.
கொலை செய்தது ஆனந்தான் என்று சக்தி நினைக்கிறாள். நீங்க என்ன நினைக்கிறீங்க?